கர்ம வினைகள் எப்படி உருவாகிறது, இந்த கர்ம வினைகளை கரைப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம போய் பார்க்க போகிறது. இந்த கர்ம வினைகள் எப்படி முதலில் தோன்றுகிறது? இந்த ஆத்மா என்ன நினைத்து கொண்டிருக்கிறது என்றால் மனது கூடயே ஒட்டி கொண்டிருக்கிறது என்று நான் சென்ற வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன். மனம், சித்தம், புத்தி, அகங்காரம். மனம் என்பது அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கிறது. இதற்குள் பிரபஞ்ச சக்தி எப்படி நம்மை வழி நடத்துகிறதோ அதை நாம் பின்பற்றி கொண்டிருக்கிறோம் என்பது நம்மை அறியாமலேயே நிகழும் ஒரு நிகழ்வு. இந்த மனமானது கர்ம வினைகள் பதிவுகளை நாம் பெற்று வாழ்கிறோம் என்பது நமக்கு நன்றாக தெரியும். மூன்று கர்மாக்கள் இருக்கிறது என்றும் தெரியும். இப்பொழுதுதான் சொன்னேன், மனம், சித்தம், புத்தி, அகங்காரம். அறிவு என்பது வேற, புத்தி என்பது வேற. இந்த சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமிய கர்மா, அது பற்றி முன்னாடியே நான் விளக்கம் சொல்லியாச்சு, சரிங்களா? இப்ப பார்க்கும்போது இந்த மனம், இந்த ஆத்மா என்ன செய்கிறது? மனதோடையே ஒன்றிக் கொண்டிருக்கிறது. மனம் கூட நம் உடம்புக்குள் இருக்கும் மனம் எங்கே இருக்கிறது என்று நிறைய பேருக்கு தெரியவில்லை. ஆனால் யோசிக்கிறோம், இங்கிருக்கிறது மனம், மனசே கஷ்டமாகி இருக்கிறது, அப்ப இதயத்துக்கிட்டே இருக்குது மனம் இல்லையா? ஐந்து அடுக்குகளால் ஆன உடம்பு இந்த உடம்பு இல்லையா? அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம் சந்திரனை பற்றியது, காரணமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம் இருக்கிறது, சரியா? அப்ப இந்த மனசு கூடயே மனம், நெஞ்சம், உள்ளம். நான் முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன், உள்ளம் வந்து இறைவனை பற்றி கொண்டே இருக்கும். அதனால ஒரு பாட்டை கூட நான் முன்னிறுத்தி வச்சிருந்தேன், உள்ளம் உருகுதையா இல்லையா? நெஞ்சம் இது உள்ளத்து பக்கம் பாதி இறைவனை நம்பிக்கிட்டு பயந்துக்கிட்டு உள்ளத்தையும் பார்க்கும், இந்த பக்கம் மனசு பக்கம் கொஞ்சம் கொஞ்சம் எட்டி பார்க்கும்னு சொன்னேன். மனம் வந்து ஏமாற்றிக்கொண்டே இருக்கும், மலை பாய்ந்து கொண்டே இருக்கும். இப்படி என்ற ஒரே ஒரு நொடிக்குள் ஐம்பது மனச்சுழற்சிகள் இருக்கிறது. அந்த நிமிஷத்துக்குள்ள மனோவேகம்னு சொல்றாங்க, வாயு வேகம், காத்தடிக்கிற வேகத்துக்கு ஈக்குவலா அந்த மனசு அதை விட தாண்டி போகுதாம். அப்ப இந்த மனதை பற்றி கொண்டே இந்த ஆத்மா அலைந்து கொண்டே இருக்கிறது. அப்ப அலையும் போது என்ன செய்யலாம், ஏது செய்யலாம், எப்படி செய்யலாம், என்ன தனக்கு தேவையானவற்றை எப்படி நீ எப்படி நமக்கு சாதகமாக ஆக்கி கொள்ளலாம், எப் இதனுடைய விளைவு தான் சுயநலம் தன்மைக்கு முதல் ஆரம்பமாக இருக்கிறது. யாரை எப்படி வஞ்சிக்கலாம், இதெல்லாம் மனசு இழுத்துக்கிட்டு போகுது அந்த ஆன்மாவை.
மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம், ஔவையார் அன்னைக்கே பாடியிருக்காங்க. அப்ப இந்த மனம் ஒன்றி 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 இந்த அலைப்பாயுது. சரி, மனமாவது என்னதான் சொல்ல நினைக்குது? அதுதான் நிமிஷத்துக்கு நிமிஷம் இப்படின்றதுக்குள்ள ஐம்பது சுத்து சுத்துதே இல்லையா? அப்ப கர்ம வினைகள் எப்படி தோன்றுகிறது, எப்படி உருவாகிறது? மனதை பற்றி கொண்டே ஆத்மா போய்கொண்டிருக்க. ஆத்மா அதே சமயம் சும்மா இல்லை, ஆத்மா பிரபஞ்சத்துல இருக்கிற அனைத்தையும் உறிஞ்சி நமக்குள் கிரக கோலாச்சரம் சொல்றாங்க, கோச்சாரம்னு சொல்லுவாங்க அதை. அது அதற்கு தகுந்த நிலைப்படிதான் நமக்கு அந்தந்த நினைவுகளும் சிந்தைகளும் தோன்றும். என்னதான் முயற்சி செஞ்சு முட்டு மோதி முன்னாடி ஓடிடலான்னு பார்த்தாலும் முட்டுக்கட்டை விழுந்துனே இருக்கும். ஏழரை சனியெல்லாம் கேது தசெல்லாம் இப்படிதான் பண்ணும். அப்ப அதற்குரிய காலகட்டம் வரும்போதுதான் நாம் செய்த வினை முற்றி பக்குவமடைந்த அந்த காலகட்டத்தை எல்லாம் கடந்து மற்றவர்களுக்கு செய்த பாவங்களை எல்லாம் நாமும் அனுபவித்து கடந்து நம்முடைய முயற்சி வெற்றி பெற போகிறது என்றால் அங்கு கர்மம் கரைக்கப்பட்டு விட்டது என்ற அர்த்தம். அப்ப இந்த கர்மா எப்படி உருவாகிறதுனா, முதலில் நாம் சொல்லும் சொல், செயல் சொல்லியிருக்கேன், மனதால் நினைக்கும் நினைவு இல்லையா, முதல்ல நினைவு தான், ரெண்டாவது தான் சொல்லுக்கே பவரு, சரிங்களா? மூன்றாவது செயல். மனம் வந்து நினைக்குது பாருங்க எண்ணத்தில், அந்த எண்ணத்துக்கு முற்போக்கா இருக்கிற ஒரு நோக்கம், அந்த நோக்கம் நல்ல நோக்கமாக இருந்தால் மட்டுமே நமக்கு நன்மை நடக்கும். சரியா? தீயது நினைத்து விட்டால், நீ இன்னும் செய்யல, நீ இன்னும் யாரையும் வீணா போ நாசமா போதெல்லாம் சொல்லலை, ஆனா நினைச்சிட்டேன்னு வச்சுக்கோ, உன்னுடைய ஆறாக்குள் அது பட்டு எதிரொலித்து பிறகுதான் அது பிற வெளியே போய் சென்றடையும், திரும்ப வந்து நமக்கே சேரும். அப்ப நோக்கம் சரியாக இருந்தால் நமக்கு கர்ம வினை பாதிப்பு இருக்காது. நோக்கம் தவறாக இருந்தால் எப்படியாவது இதை அடைந்து விட வேண்டும், எப்படியாவது நான் இதை செய்து விட வேண்டும், எப்படியாவது முன்னுக்கு வந்து விட வேண்டும், தவறான நோக்கம் வந்து புகுந்து விட்டால் அடுத்தவரை மனதை கஷ்டப்படுத்துவது. என்ன செய்யலாம், இவன் நல்லா சந்தோஷமா இருக்கிறாளே, இவன் நிம்மதியை கெடுத்துட்டு போயிடணும், நோக்கம் உருவாகிறது ஒருத்தனுக்கு அப்படின்னு சொன்னாக்கா அந்த கர்ம வினை முதல்ல அவங்கள தான் தாக்கும். ஏதோ ஒண்ணு செஞ்சுட்டு போயிடுறாங்க, அந்த தான் மனச்சூழல்ல மாட்டிக்கிறாங்களே, எல்லாரும் தான் மாட்டுறாங்க. இவங்க மாட்டும் தியானம் பண்ணிக்கின்னு சாமி பேரை சொல்லிக்கின்னு இவங்க ஏதோ ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு ஏதோ ஒரு செயலை செய்து அதுதான் நோக்கம், தவறான நோக்கம் உருவாகி அது எண்ணமாக மாறி அது செயலாக உருப்பெற்று அதை வந்து ஏதோ ஒன்று செய்ய வைத்து அது பிரச்சனையை உருவாக்கி கடைசியில அவங்களே அந்த சோகத்திலும் போய் மாட்டிக்கொள்வார்கள். கர்ம கர்மாக்கள்னு சொல்றோம், கர்ம காரியங்கள் இதெல்லாம். நோக்கம் சரியாக இல்லை என்றால் அந்த நோக்கத்திற்குரிய விளைவு எதிராளியை போய் சென்றடைந்து அவர்கள் மனம் வந்து சாபம் விடாது.
உள்ளம் சாபம் விடாது. அந்த சக்ராஸ் இருக்கு பாருங்க, மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசக்தி, ஆக்ஞை, சகசிராரம். இது முன் பக்கமும் இருக்கு, பின்பக்கமும் இருக்குது. நம்மளுக்கு சூட்சும உடம்புல தான் இருக்கு அதெல்லாம். அந்த அந்த சக்ராஸ் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்ப நோக்கம், ஒருத்தனுடைய நோக்கம் சரியில்லாமல் இருந்தா அது அடுத்தவனை போய் சேர்ந்து அவனுக்கு துன்பம் விளைவிக்குமானால், சோலார் பிளக்சிஸ்ன்னு ஒன்று இருக்கு, மணிப்பூரக சக்கரம். அவன் செய்த பாவம், அவன் இந்த பாவம் பாதிக்கப்பட்டவன் இருக்கிறான் இல்லையா, அவனுக்கு ஒருவித விளைவை, தவறான விளைவை கொடுக்கிறது என்றால் அந்த விளைவின் பயன் நாம் சாபம் விடுவதில் அப்புறம்தான். அந்த சோலார் பிளக்சிஸ் அந்த பாவத்தை அப்படியே வாங்கி யார் அது போல் செய்தார்களோ அவர்கள் சோலார் பிளக்சிஸில் போய் ஒட்டிக்கொள்ளும் என்று நான் படித்திருக்கிறேன். எத்தனை சொற்பொழிவுகள் கேட்கிறோம், எத்தனை புத்தகங்கள் படிக்கிறோம் இல்லையா? அப்ப எண்ணம் சரியாக இருந்தால் வாழ்க்கை சரியாக இருக்கும். எண்ணம் போல் வாழ்வு. வெள்ளத்தனையது மலர் நீட்டம், மாந்தர்த்தம் உள்ள தனையது உயர்வு. திருவள்ளுவர் அங்க வந்து நிற்கிறார், சரிங்களா? எப்படி ஒரு நீர்நிலையில் தாமரை பூ பூத்திருக்கிறது, நீரின் மட்டம் உயர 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 அந்த தாமரை தண்டு உயர்ந்து கொண்டே சென்று மேலே தன்னுடைய தலையை காட்டுகிறது. அதுபோல் மனிதர்களுடைய உள்ளம் உயர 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 வெள்ளத்தனையது மலர் நீட்டம் எப்படி மேலிருந்து தன்னுடைய பிரகாசமான அந்த பூவினுடைய அழகையும் வாசத்தையும் காட்டுகிறதோ, அதுபோல் நம்ம உள்ளத்தனைது தான் நம்மளுடைய வாழ்க்கையின் உயர்வு. எண்ணமே வாழ்வு இதுதான். எண்ணத்துக்கு முன்னாடி அந்த எண்ணம் வருவதற்கான நோக்கம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த நோக்கம் தான் முதல் கர்மாவை உரு உருவாக்குது. அது அப்படியே எண்ணமாக மாறுது, அது அப்படியே சொல்லாகவும் செயலாகவும் சொல்ல முடியல. ஏதாவது ஒண்ணு செஞ்சிடணும், அவங்கள பாதிக்க வைக்கணும், நாம நல்லா இருக்கணும், அதெல்லாம் செய்யவே நினைக்கவே நினைக்காதீங்க. விளையாட்டா கூட நினைக்காதீங்க. அவங்க நம்மளுக்கு செஞ்சாங்களா, செஞ்சிட்டு போகட்டும். சரணாகதின்னு ஒண்ணு இருக்கு, நான் அடுத்த வீடியோ போட போறேன். சரணாகதி முழுமையான சரணாகதியா இருக்க வேண்டும். அதுக்கும் நான் சொ நான் திரும்ப அதுல சொல்றேன் நான். அப்ப நோக்கம் சரியாக இருந்தால் நல்ல விளைவுகளை எண்ணமாக மாறி, சொல்லாக மாறி, செயலாக மாறி, அது முன்னின்று நம்மை நடத்தி கொண்டே செல்ல செல்ல பிரபஞ்சமும் நமக்கு கை கோத்து கொண்டு நல்ல செயல்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுத்து விடும். இந்த நெகட்டிவ் எனர்ஜியை வச்சுக்கின்னு பண்ணா யாரை நோக்கி நீ இந்த இப்படி பொறுமிக்கணும் கிருமிக்கணும் ஏதாவது பண்ணணும், எப்படியாவது பண்ணணும், அவங்கள கஷ்டப்படுத்திடணும், நாம ஜம்முன்னு போய் சந்தோஷமா வெளியில போய் இருக்கலாம், இவங்க நொந்து போய் நூடுல்ஸ் ஆகட்டும் அப்படின்னு நினைச்சிட்டோம். அந்த பாதிப்பு அந்த சுழலில் மனச்சுழலில் மாட்டி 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 கர்மச்சுழலில் மாட்ட வச்சு திரும்ப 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 அதே யாருடைய சொல்லையும் பெற்ற தாய் சொல்லையே கேட்காதவர்கள் மற்றவர்களுடைய சொல்லையா கேட்க போகிறார்கள்?
அது ஏன் கேட்க முடியல அவங்களாலன்னா அந்த சுழல்ல, கர்ம சுழல்ல மாட்டிடுறாங்க. சும்மா இருக்கிறவங்க, பாவமா இருக்கிறவங்க, தெய்வமே கதின்னு இருக்கிறவங்க, எளியோரை வலியோர் வாட்டினால் வலியோரை தெய்வம் வாட்டும். அது நான் பணத்தளவுலையோ பணக்காரத்தன்மையிலையோ சொல்லலை, சரிங்களா? வலியவர் மெலியவர், அந்த சூழலை வைத்து அந்த வலியவர் மெலியவர்ன்றது எடை போடப்படுகிறது. சொல்லனா துயரம் அடைகிறார்கள், அதனுடைய பாதிப்பு அப்படியே யார் ஆரம்பித்தார்களோ அங்கு போய் சென்று அவர்கள் கர்ம வினைகளை சுற்றி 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 அதையே நடந்து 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 தானும் நிம்மதி இல்லாமல் அடுத்தவங்களை நிம்மதியாக வாழ விடாமல் இறை சிந்தனையோடு காலையில் எழுந்திருக்கிறீங்களா? நாள் எப்படி துவங்க வேண்டும்? சூரியனை அவன் வருவதற்கு முன்பாக நாம் எழுந்திருக்க வேண்டும். அதனால்தான் அந்த காலத்துல பத்து அடுக்குகள் இருந்துச்சு. அடுத்து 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 ஒன் டூ த்ரீ ஃபோர் வரும் பயிற்சி. சூரிய நமஸ்காரத்தில் ஆரம்பிச்சது. ஆனால் இந்த காலத்தில் சூரியன் தான் பத்து மணிக்கு மேலேயே வந்து உச்சியில் வந்து முதுகில் வந்து சுள்ளுன்னு குத்துனா கூட யாரும் எழுந்திருக்கல. ஏன்னா இந்த ஐடி நிறுவனம் எப்போ வந்துச்சோ, நைட் டியூட்டி அது இதுன்னு இருந்த அந்த காலத்தில் கூட நைட் டியூட்டி வாட்ச்மேன் எல்லாம் பார்ப்பாங்க. ஆனால் அதுலேயும் ஆன்மீகத்தில் இருந்தவன் காலங்காத்தால மார்கழி மாதத்துல ஊருக்கு முன்னாடி போய் பெரிய நாமம் போட்டுக்கின்னு வந்துடுவார் அந்த வாட்ச்மேன். அது மாதிரி நிறைய பேர்கள் இருந்தாங்கப்பா. ஆனால் இன்று பெண்கள் காலையில் எழுந்திருப்பதே கிடையாது. குளிருகிறதாம். ஓசோன் படலம் அந்த காலத்தில் அதையும் ஓட்டப்பட வச்சுட்டாங்க. மார்கழி மாசத்துல காலையில நாலரை மணிக்கு நீயா நானான்னு போட்டி போட்டுக்கொண்டு கோலம் போட்ட காலம் அது. அந்த அந்த மாதிரி ஒரு சூழல்ல நம்ம சிலு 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 சிலுன்னு அந்த ஓசோன் நல்ல ஒரு இன்ஃப்ராரெட் அல்ட்ராவயலட் அப்படியெல்லாம் நம்ம சொல்கிறோம், நல்ல ஒரு எனர்ஜியை நம்மளுக்கு உடம்புக்கு கொடுத்ததால் தான் அந்த காலத்தில் நம் மக்கள் வந்து நல்ல திடமான மனநிலையை பெற்றார்கள். கவுடு சூதி யாருக்குமே இருக்காது. ஐம்பது வீடு இருந்தாலும் ஐம்பது வீடும் அவ்வளோ ஒற்றுமையாக இருந்தாங்க. உன் வீட்டில் நல்லது நடக்குதா நாங்களெல்லாம் ஓடியாந்து சேர்க்கிறோம், உன் வீட்டில் துன்பமாக அனைவரும் லீவு போட்டு விட்டு வாசல்ல உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்ப கர்ம வினை முதன் முதல் உருவாகுகிறது என்றால் நோக்கம் சரியில்லை என்றால் அது நல்ல பயனை கொடுக்காது. நல்ல நோக்கம் அப்ப என்ன செய்யும்? அதுவும் தானே கர்மமாக மாறுகிறது. ஆமாம், அதுவும் கர்மமாக மாறுகிறது. ஆனால் நல்ல விளைவுகளை அதே கர்ம சூழல்ல மாட்டி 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 அவனை செய்ய வச்சு செய்ய வச்சு செய்ய வச்சு நல்ல பின்விளைவுகளை கொடுத்து கொண்டிருக்கிறது. ஒரு நல்ல மாற்றத்தை நல்ல விளைவுகள் கொடுத்து கொண்டிருக்கிறது. ஒரு தீய நோக்கம், தீய செயல், தீய சொல்லு, இதெல்லாம் ஏமாற்றத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது அவர் செய்தவர்களுக்கு. அவன் அந்த கெட்ட சூழல்லையே கர்ம சூழல்ல மாட்டிக்கிட்டே இருக்கான். அவன் மட்டுமா பாதிக்கப்படுறான்? பிள்ளைங்களுக்கு வம்சாவழிகளுக்கும் அதை சேர்த்து வைத்து விடுகிறான். இவன் நல்லதே செய்து மேலே மேலே பத்து ரூபாய் இருக்கும், அதுல எட்டு ரூபாய் ஏதோ செஞ்சுட்டு ஒரு ரெண்டு ரூபாவாவது தர்மம் செஞ்சுட்டு போயிடுவான்.
சரியா? நாம் நம்மளுடைய சொ பொருள்கள், நம்மளுடைய செல்வங்கள் எதுவும் நம்ம பிள்ளைங்களுக்கோ நம்ம மூதாதையர்களுக்கு இதெல்லாம் கொடுப்பதெல்லாம் தர்மத்தின் வழி வராது. உனக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை. நான் இதன் பிறகு உன்னை யார், நீ யார் என்று எனக்கு தெரியாது. உன்னை நான் இதன் பிறகு பார்க்கவே போறதில்லை. இந்த வைத்துக்கொள். அதை அப்படியே மறந்துடணும். இந்த கைக்கு கொடுத்தது இதுக்கே தெரியாது. இதுதான் தர்மம். இந்த தர்மம் தான் தலை காக்கும். அப்ப இந்த கர்மா உருவாகிறது நோக்கத்தின் அடிப்படையில், அது எண்ணங்களாக மாறுகிறது, அது சொல்லாக உருவரிக்கிறது, அந்த சொல்லானது செயலில் தினப்பட இறங்குகிறது. அந்த செயல் வந்து செய்ய வைத்து கர்மாவில் நம்மை சு சுட்ட வைத்து அந்த சூழலில் மாட்டி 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 திரும்ப அதே செய்ய வைக்கிறது. அப்ப இதுல இருந்து நாம வெளியில வர்றது எப்படி? கர்மா செயல் செய்வது என்றால் நீங்க நினைத்து கொண்டிருக்கிறீர்கள், நான் யாருக்கு என்ன பாவம் செய்தனோ, நான் அப்படியெல்லாம் செய்யவில்லை, இப்படியெல்லாம் செய்யவில்லை, அதெல்லாம் கிடையாது. நீ நினைக்கும் போதே செஞ்சிட்டான்னு அர்த்தம். உன்னைய தாண்டி நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்குது. அப்ப இதிலிருந்து கரைப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? காலையில் எழுந்திருக்க வேண்டும். எழுந்திருக்கும் போதே அப்பா இன்னைக்கு ஏண்டாப்பா எழுந்தோம், இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கினா நல்லா இருக்கும், அது கிடையவே கிடையாது. காலையில எழுந்துட உடனே ஒரு புத்துணர்ச்சியோடு எழுந்திருக்க வேண்டும். இறை சிந்தனையோடு எழுந்திருக்க வேண்டும். ஏதோ ஒரு ஜபம், ஒரு மூன்று நிமிஷம் தியானம், சும்மா உட்கார்ந்து பாருங்க. ஒரு மூச்சுக்கும் அடுத்த மூச்சுக்கும் இடையில் உள்ள அந்த நேரத்தை கணக்கிட்டு அதை கவனித்து பாருங்கள். மூக்கின் நுனியை கவனியுங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம். ஒரு மூன்று நிமிஷம், மூன்று நிமிஷம், அட ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் கூட இருங்களேன். பயிற்சி பயிற்சி பயிற்சி. இது செய்தால் உடம்பு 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 உடம்பாகவும் இருக்கும். நல்ல உள்ளம், நல்ல மனநிலை, நல்ல திடத்தன்மை, நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். சரிங்களா? அப்ப இந்த சுழல்ல மாட்டிக்கிட்டு இருந்து அதுக்குள்ளேயே மாட்டாம அதை கரைத்து வெளியேறுவதற்கான வழி என்னன்னு கேட்டாக்கா, பயிற்சி செய்ய வேண்டும். நல்ல எண்ணத்தோடு சந்தோஷமாக புத்துணர்ச்சியோடு எழுந்திருக்க வேண்டும். இறைத்தன்மையோடு எல்லா செயல்களையும் செய்ய வேண்டும். மற்றவர்களுக்கு என் ஒரே ஒரு மூணே மூணு தான்ப்பா. மற்றவர்களுக்கு நாம் நல்லதை நினைக்க வேண்டும் முதல்ல, அதன் பிறகுதான் தானம் தர்மம். சரிங்களா? அப்ப மற்றவர்களுடைய மற்றவர்களுடைய துன்பங்களை துடைக்கணும்ன்ற எண்ணம் வந்துடுச்சுனாலே நீ ஒண்ணுமே செய்ய வேணாம். கருணையா ஒரு பார்வை, பாவம் அந்த மனசு சொல்லணும். கருணை, அதுக்கும் முன்னாடியே அன்பு, கருணை, இரக்கம், இந்த மூணை வச்சுக்கோ. நீ ஏழையா இருந்தாலும் என்ன, பணக்காரனா இருந்தாலும் என்ன, ஒண்ணுமே இருந்தாலும் இல்லாட்டாலும் நம்மளுக்கு என்ன, அந்த நல்ல உள்ளம். நான் சொல்றது திரும்ப திரும்ப சொல்றேன், மனசுல நல்ல மனசு இருக்கணும். அது கிடையாது. அந்த மனசு திருட்டு மனசு, அது ஓடிக்கிட்டே இருக்குது. அது அது பாவம் ஏன் ஓடுதுன்னு கேட்டாக்கா, எல்லாமே இருக்குதுப்பா. ஒருத்தன் வீடு கட்டணும்னு நினைச்சான், கட்டிட்டான். ஒருத்தன் பங்களாவா இருக்கணும்னு நினைச்சான், வாங்கிட்டான். காரு இருக்கணும்னு நினைச்சான், நினைச்சிட்டான். ஒரு ஐம்பது பவுன் நகை இருக்கணும்னு நினைச்சான், அதுவும் சரி, எல்லாமே பண்ணி முடிச்சிட்டிய, நீ நினச்சதெல்லாம் நடத்தினிய, சரி. அப்போ ம மன நிம்மதியோ மன மகிழ்ச்சியோ கிடச்சதுன்னா அந்த நிமிஷம்தான் அந்த செயல் முடிகிறது, அந்த நிமிஷம்தான் அந்த மகிழ்ச்சி. அப்போ கூட நிம்மதி இல்லை. அப்போ இந்த மனம் எங்கு வேக வேக வேகமாக எங்கெங்கேயோ போய் கொண்டிருக்க, அதுவும் அமைதிக்காக தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. சரியா? அன்பு, கருணை, இரக்கம், இந்த எண்ணங்களோடு நீ அடுத்த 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 உன்னுடைய ஒரு காலகட்டத்தில் காலையில் எழுந்ததிலிருந்து உன்னுடைய நகர்வுகளை நகர்த்தி கொண்டே சென்று இறை சிந்தனையோடு இருந்து உன்னுடைய நோக்கங்கள் சரியாக இருக்கும்போது அது நல்ல எண்ணங்களையும் நற்சிந்தனைகளையும் கொடுத்து அது நல்ல சூழலில் மாட்டி நல்ல கர்ம பதிவு சூழலில் இருந்து உன்னை காத்து கொண்டே வந்து இறைவனுடைய கைப்பற்றி இறைவனடி சேர பிரபஞ்சமே உனக்கு கை கொடுத்து உதவி கொண்டே இருக்கும். சரியா? அப்ப நோக்கத்தில் இருந்து தான், நல்ல நோக்கத்தில் நோக்கத்தில் இருந்தால் நல்ல கர்மா கெட்ட கர்மா, நல்ல நோக்கம் நல்ல கர்மாவையும் கெட்ட நோக்கம் கெட்ட கர்மாவையும் எண்ணங்கள் மூலமாக செல் சொல்லு செயல், புரியுதா? இதன் மூலமாக உருவாக்கி அந்த சுழலையே மாட்டிக்கிட்டு இருக்காம நல்லதை செஞ்சு திரும்பவும் நற்கர்மாவிலேயோ மாட்டிக்கிட்டு இல்லாம இறைவனிடம் வந்து சரணாகதியாக வேண்டும். அது இறைவனுடைய சரணாகதி என்பது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சிவசித சித்ரா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுடைய குழுக்கு ஷேர் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.